நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி. ஆலங்குடியை உள்ள சுற்றி உள்ள அனைத்து கிராமங்கள்லையும் இந்த மொய் தெய்வங்கிறது நடக்கும். இப்போ வந்து இந்த மொய் விருதுங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. முன்னாடி நல்லா சிறப்பாக இருந்துச்சு. ஒரு மா ஆடி மாதம் தொடங்கி ஆவணி மாதத்துக்குள்ள அதிகமாக மொய் விருந்து நடக்கும். இந்த வருஷம் ஆடி மாதமே ஒரு நாலு தேவை அஞ்சு தேவை தான் நடந்திருக்கு. அப்படிங்கிறதுனால இது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு, படிப்படியாக குறையுது.
எ- எதனால இது குறையுது?
கஜா புயல் ஒரு காரணம். இந்த பகுதியில் விவசாயங்கள்லாம் ஒரு செழிப்பாக இல்லாமல், ரெண்டாவது வந்து விவசாயிகள் ஒரு பெருத்த அளவில் லாபம் அடையாமல் கொஞ்சம் ஏமாற்றம் அடைஞ்சு கொஞ்சம் கம்மியாயிட்டு இருக்கு.
இந்த மொய் தேவை என்னென்ன மாதிரியான யூஸ் ஆகும், என்ன பண்ணுவீங்க?
பொண்ணை கட்டி கொடுப்போம், வீடு கட்டுவோம், தொழில் பண்ணுவோம், எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். நல்ல முறைகளை தான் பயன்படுத்தணும் இதை.
இங்க வந்து இன்னைக்கு மொய் விருந்து வச்சிருக்காங்க. ஒரு ஒன்பது பேர் சேர்ந்து வச்சிருக்காங்க. அதுல நாங்களும் சேர்ந்து வச்சிருக்கோம். இதுல வந்து மொய் விருந்துல வந்து மேக்சிமம் நான்வெஜ் தான் போடுவாங்க. வெஜ்ஜும் போடுவாங்க. நான்வெஜ் சாப்பிடாதவங்க இது பண்றதுக்காண்டி வெஜ்ஜும் போடுவாங்க. இது மேக்சிமம் ஆடி மாசத்துல தான் நடக்கும். ஆடி மாசம் முப்பது நாளுமே நடக்கும். ஒரு பத்து பேர்கிட்ட சேர்ந்து தான் வைப்பாங்க, தனியா யாருமே வைக்க மாட்டாங்க. இதுல விழுகிற மொய்யை வந்து நிறைய நல்லதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. மேக்சிமம் பெண்களுக்கு தான் இது வந்து அதிகமா யூஸ் ஆகுது. பெண்களுக்கு திருமணம் பண்றதுக்கு, வீட்டு வீடு வீடு கட்டுறதுக்கு பெண்களுக்கு அதிகமா யூஸ் ஆகுது இந்த மொய். இது வந்து பெண்கள் பெண்களை வந்து சந்தனம் குங்குமம் வச்சு வரவேற்போம். ஆண்களை வந்து சந்தனம் மட்டும் கொடுத்து என்ட்ரன்ஸ்ல நின்றுட்டு எல்லாரையும் வரவேற்போம். இப்போ சந்தனம் குங்குமம் கையில கொடுக்காம நாங்களே நெத்தியில எடுத்து வச்சு விடுவோம்.
நீங்க இப்போ உங்க தேவையில வந்து என்னென்ன மாதிரியான இது ச- சமைக்கிறீங்க?
இன்னைக்கு நான்வெஜ் வந்து மட்டன் குழம்பு, மட்டன் சூப்பு, கொடை ரத்தம், முட்டை, சிக்கனு இதெல்லாம் இன்னைக்கு வச்சிருக்காங்க. வெஜ்ஜும் சமைச்சிருக்காங்க. வெஜ்ஜில் வந்து சாம்பார், ரசம், மோர், பாயாசம், ரெண்டு கூட்டு, அப்பளம் இதெல்லாம் வச்சிருக்காங்க.
நீங்க எவ்வளவு மொய் செஞ்சிருக்கீங்க, எவ்வளவு வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் வரும்னு எதிர்பார்க்கிறோம். அதுக்கு மேலேயும் வரலாம்.